வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஈஸியாக எப்படி மேத்தி சப்பாத்தி பண்ணுறதுன்னு சொல்லி காமிக்க போகிறேங்க. கோதுமை மாவு எத்தனை பேர் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. கூட குறைய இருக்கலாம், அவங்கவுங்க காரத்துக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். உப்பு எடுத்துக்கோங்க. கரம் மசாலா தூள் எடு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அப்புறம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்ச வெந்தயக்கீரை ஒரு கட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா கலந்துக்குங்க. மாவில் முதல்ல தண்ணி விடாமையே வெறும் மாவுலேயே எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. மாவு நல்லா கொஞ்சம் ரொம்ப தண்ணி வந்து நார்மல் சப்பாத்தியை விட கொஞ்சம் க குறைவாக தான் தண்ணி தேவைப்படும். நல்லா பிசைஞ்சு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு மணி நேரம் விட்டுருங்க. விட்டுட்டு அப்புறம் சப்பாத்தியை போட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. கல்லில் போட்டு ஒரு ஒரு ஸ்பூனு வேணும்னா நெய் விட்டுக்கலாங்க. வேணான்னா நெய் வேண்டாம் அப்படிங்கிறவங்க வெறும் சப்பாத்தியாகவே போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து குருமாலாம் தேவையில்லைங்க. தயிர் ஊறுகாய் வச்சுட்டு அப்படியே சாப்பிட்லாம். நன்றிங்க.